சுவாதி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ராம்குமார் தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்தி மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது.
தம்பி அமைதியா இருங்க.
அவருடைய சாவில் மர்மம் இருப்பதாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் அவர் கைது செய்யப்பட்ட பிறகு அவருடைய வழக்கறிஞர் மற்றும் பெற்றோர் அவரை ஒரு முறைக்கு பல முறை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அவர்களை சந்தித்த ராம்குமார் தனக்கும் அந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமில்லை என்று திரும்ப திரும்ப சொல்லியிருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட நிலையில் அவருடைய இறப்பு என்பது உண்மையிலேயே தற்கொலைதானா அல்லது வேறு ஏதேனும் பின்னணி இருக்கிறதா என்கிற சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. அவருடைய சாவுக்கு தமிழக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். இதை தற்கொலை என்று உடனடியாக மூடி மறைக்க அரசு முயற்சிக்க கூடாது. அவருடைய உடலை உடனடியாக அடக்கம் செய்துவிடக் கூடாது. அவருடைய சாவு தற்கொலைதான் என்பதை உறுதிப்படுத்துகிற வகையில் உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஏனென்றால் சுவாதி கொலையிலேயே பல தகவல்கள் அது வதந்திகளாக பேசப்பட்டாலும் பல்வேறு தகவல் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனவே அவர் திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாரா அல்லது தற்கொலை செய்து கொண்டாரா என்கிற இந்த ஐயத்தை போக்க வேண்டியது, அதை தெளிவுபடுத்த வேண்டியது, தற்கொலைதான் என்பதை உறுதிப்படுத்த வேண்டியது அரசின் பொறுப்பு. எனவே தமிழக அரசு இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் காவல்துறையினர் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டது ராம்குமார் பயங்கர டார்ச்சர் பண்ண மாதிரியே ஒரு தகவல் முதல்ல இருந்து
தொடக்கத்திலிருந்தே காவல்துறையினர் ராம்குமாரை அணுகிய முறையும் கைது செய்த முறையும் அவரை நடத்திய முறையும் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறது. ராம்குமார் கழுத்தறுபட்ட பிறகு, அதாவது பிளேடு வைத்து அறுத்து கொண்ட பிறகு எடுத்த விஷுவல் வெளியானது. ஆனால் அதற்கு முன்னதாக அவரை கைது செய்ய சூழ்ந்தபோது அல்லது அவர் கழுத்தை அறுத்து கொள்ள முயற்சித்த போது, அறுத்து கொண்டிருக்கிற போது எடுக்கப்பட்ட வீடியோ யாரிடம் இருக்கிறது? அதற்கு பிறகு இரத்தத்தோடு அவர் கீழே அமர்ந்திருக்கிற காட்சி மட்டும்தான் வெளியானதை தவிர அதை எடுக்கக்கூடியவர்களால் அதற்கு முன்னதாக அவர் முயற்சித்ததை எப்படி எடுக்க முடியாமல் போனது? ஆகவே அவருடைய இறப்பில் சந்தேகம் இருக்கிறது. அது உரிய விசாரணைக்கு பிறகுதான் உறுதி செய்யப்பட வேண்டும்.
கட்டாயமாக சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் சுவாதி கொலையிலேயே ராம்குமாருக்கு எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கிறது என்பது இன்னும் பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனென்றால் அது ஒரு ப்ரொஃபஷனல் கில்லர்ஸ், கூலிப்படையை சார்ந்தவர்கள் செய்த மாதிரியான ஒரு நிலைதான் இருக்கிறது. இப்போ கூலிப்படை இதில் எப்படி தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதை இன்னொரு கோணத்திலிருந்து காவல்துறை விசாரிக்க தவிர்த்திருக்கிறது அல்லது கைவிட்டிருக்கிறது என்றுதான் அதை கூர்ந்து கவனித்து கொண்டிருப்பவர்களால் சொல்லப்படுகிறது. இது குறித்து பல்வேறு தகவல்கள் சமூக வலைத்தளங்களில் பரவின. ஆனால் அதையெல்லாம் காவல்துறை தடுத்து விட்டது. இப்போது ராம்குமாருடைய சாவு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது.
அதுல வந்து அரசியல் கட்சிகள் ஏதாவது அந்த இதுல தொடர்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆரம்பத்திலேயே அவர் வந்து அஹ், சுவாதி வந்து ஒரு ஐயர் சமூகத்தை சேர்ந்தவங்க, அதனால பாஜக வந்து அதுக்கு துணை இருக்கிறதா வந்து ஒரு தகவல்.
இல்லை, அரசியல் கட்சிகள் இதிலே தொடர்புடைய கொண்டிருக்கின்றன என்று எனக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ஆனால் சுவாதி கொலையில் ஒருதலை காதல் தான் காரணம் என்று சொல்லுவதில் நம்பத்தகுந்ததாக இல்லை. இந்த ஒருதலை காதல் மட்டுமே இவ்வளவு பெரிய கொலைக்கு காரணமாக இருந்தது என்று சொல்ல முடியவில்லை. அது ஏற்புடையதாக இல்லை.